أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته وليتذكر أولو الألباب.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل: وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவுடைய பேரருளால் அல்லாஹுடைய மார்க்கம் பற்றி பேசுவதற்கும் எங்களுக்கு தெரிந்த சில விடயங்களை நினைவு கூர்ந்து கொள்வதற்கும் இம்மையில் இந்த மார்க்கத்தை படிப்போருக்காக அல்லாஹு தாலா இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்ற நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கிலும் நாம் எல்லாம் இங்கு குழுமியிருக்கிறோம். எமது இந்த வருகையையும் எமது இந்த ஒன்று கூடலையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றும் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடிய ஒன்று கூடலாக, பரக்கத் பொதிந்த ஒன்று கூடலாக, எங்களுக்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்போருக்காக பிரார்த்திக்கின்ற மலக்குகளின் பிரார்த்தனை வந்து சேரக்கூடிய ஒன்று கூடலாக அல்லாஹு தாலா இதனை ஆக்கி வைக்க வேண்டும். ஆமீன். உண்மையில் இன்று நாம் ஒரு மிக முக்கியமான விஷயம் பற்றி இந்த ஒன்று கூடலில் பேசலாம் என்று நினைக்கிறேன். இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா தெரிவு செய்த ஒரு சமூகத்திற்கு, அதாவது முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்துக்கு அல்லாஹு தாலா கொடுத்த ஒரு மிக பெரும் பொக்கிஷம்.
அந்த பொக்கிஷத்தை பற்றியும், அந்த பொக்கிஷம் வந்து எங்களுக்கு எவ்வளவு முக்கியமானது, அதோடு நாங்கள் எவ்வளவு தூரம் உயிரோட்டமான தொடர்பாடலோடு இருக்கிறோம், எங்களுடைய வாழ்க்கையில் அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கிறது, வாழ்க்கையில் எங்களுடைய எண்ணங்கள், செயற்பாடுகள், இந்த விஷயங்களில் அந்த பொக்கிஷம் எந்த அளவுக்கு எங்களுக்கு வழிகாட்டுகிறது போன்ற விடயங்களை சற்று நினைவு கூறலாம் என்று நினைக்கிறேன். இந்த அறிவிப்பை ஏற்று இங்கு வந்தவர்களுக்கு அல்லாஹு தாலா அருள் பாலிக்க வேண்டும் என்றும், வர வேண்டும் என்ற ஆசை வைத்து வர முடியாமல் போனவர்களுக்கு அல்லாஹு தாலா அடுத்தடுத்த ஒன்று கூடல்களில் வந்து இணைவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். என்னவென்று சொன்னால், யார் ஒருவர் ஒரு நல்ல விடயத்தை இன்னொருவருக்கு எத்தி வைக்கிறாரோ அவர் அந்த விடயத்தை செய்தவர் போன்றவா போன்ற நன்மையை பெற்றுக்கொள்கிறார். அதாவது இப்போ எங்களுடைய இந்த ஒன்று கூடல்கள், இந்த மார்க்க நிகழ்ச்சி இருப்பது என்பது பற்றிய தகவல்கள் எங்களுக்கு கிடைத்தால் எங்களோடு சம்பந்தப்பட்ட ஏனைய குழுமங்களுக்கு, நம் ஏனைய மக்களுக்கு நாங்கள் அந்த செய்தியை எத்தி வைக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருவர்கிட்டையும் இருக்கிறது. இதை இந்த பயான் நிகழ்வு என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு சங்கத்தின் நிகழ்வு, அவங்க அதை பார்த்து கொள்வார்கள் என்ற அந்த குறுகிய மனப்பான்மை எம்மிடம் இல்லாமல், எமக்கு இந்த செய்தி கிடைக்க பெற்றால் நாங்கள் ரெண்டு பேருக்கு இதை சொன்னோம் என்று சொன்னால் நிச்சயமாக அதன் மூலமாக எங்களுக்கு அவர்கள் இந்த சபைக்கு வந்தால் அவர்களுக்கு என்னென்ன நன்மையெல்லாம் அல்லாஹு தாலா பதிய வைக்கிறானோ அந்த நன்மையெல்லாம் இந்த பயான் பற்றிய அறிவித்தல் கொடுத்த எமக்கும் கிடைக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். எனவே தயவு செய்து அடுத்தடுத்த கட்டங்களில் எங்காவது லிடில் விலை குறைய பொருட்கள் போடப்பட்டிருந்தால், கஃபூரில் பொருட்கள் போடப்பட்டிருந்தால், வேற எங்காவது மக்சைகளில் வந்து பொருட்கள் போடப்பட்டிருந்தால், உடனடியாக விலை குறைவாக அவர்கள் விற்பனைக்கு வைத்திருந்தால் உடனடியாக நாங்கள் எங்களுக்கு தெரிந்த எல்லோருக்கும் அங்கே பொருட்கள் இருக்கிறது, விலை குறைவாக இருக்கிறது, கொஞ்சம் சொற்பமான தொகைக்கு பணத்தொகைக்கு நிறைய பொருட்கள் எடுக்கக்கூடிய வசதியாக இருக்கிறது என்று சொல்லி இந்த உலகத்துக்கு தேவையான விஷயங்களுக்கு நாங்கள் கொடுக்கிற முக்கியத்துவத்தை போல், ஆர்வத்தை போல் நாங்கள் இந்த மறுமையை நோக்கிய இந்த விஷயத்துக்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த பயான் நிகழ்வு என்பது இது ஒரு பெரிய இபாதத்.
அல்லாஹு தாலா இந்த கூட்டத்தை, மார்க்கத்தை படிப்பதற்காக ஒன்று கூடுகின்ற கூட்டத்தை அவன் அருள் பாலிக்க அருள் பாலிக்கின்ற ஒரு கூட்டமாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அல்லாஹ்வின் ரசூலும் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் அந்த அருள் எல்லோருக்கும் கிடைக்காது. ஆனால் அது பற்றிய தகவல் எங்களுக்கு கிடைத்தால் நாங்கள் குறைந்தது ஒரு மூணு பேருக்காவது அதை எத்தி வைப்பது ஒரு இபாதா என்பதை நாங்கள் புரிந்து செயல்பட வேண்டும் என்று மிக பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக எங்களுடைய ச எங்களுடைய இன்றைய விஷயத்துக்கு நாங்கள் போவோம். என்னவென்று சொன்னால், அல்லாஹு தாலா இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்கு கொடுத்திருக்கின்ற பொக்கிஷம்தான் அல் குர்ஆன். இப்போ அல் குர்ஆன் என்று நான் இந்த வார்த்தையை சொன்னதுமே நம்மளோட மனசுக்கு என்ன வந்துடும்? எங்களோட வீட்டில் இருக்கிற ஒரு பச்சை கலர் பச்சை நிறத்திலான ஒரு அட்டை போட்ட ஒரு புத்தகம், அல்லது சிவப்பு நிறத்திலான ஒரு அட்டை போட்ட ஒரு புத்தகம், அல்லது பல பல பத்து வருடங்களுக்கு முன்னால் வாங்கி பாதுகாப்பாக வைக்கப்பட்டது, சின்ன பிள்ளை பித்து கிழிச்சி பிஞ்ச கிழிஞ்ச நிலையில் உள்ள ஒரு புத்தகம், ஒரு நூல் எங்களுடைய கண் முன்னால் வந்து நிற்கும். உண்மையில் குர்ஆன் என்பது அவ்வாறு உலகத்தில் உள்ள புத்தகங்களை போன்று எங்களோட வீட்டில் நிறைய புத்தகங்கள் இருக்கலாம், நூல்கள் இருக்கலாம். அந்த நூல்களை போன்று ஒரு நூலாக எங்களுடைய கண்ணுக்கு அது தெரியக்கூடாது. அதாவது நான் சொல்ல வருவது என்னவென்றால், அந்த புத்தகம் பெரிய ஒரு விஷயமாக எங்களுக்கு தெரியக்கூடாது. இங்க குர்ஆன் என்று சொல்ல வருகின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளிய அந்த வேதம் பற்றிய சிந்தனை எங்களுக்கு வர வேண்டும். அந்த இறை செய்தி பற்றிய சிந்தனை எங்களுக்கு வர வேண்டும். ஏனென்று சொன்னால், அல் குர்ஆனை பொறுத்த வரைக்கும் அது கலாமுல்லாஹ், அது அல்லாஹ்வுடைய பேச்சு. அல்லாஹ்வுடைய பேச்சுங்கிறத கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். அதாவது இந்த உலகத்துல நாங்க எவ்வளவுதான் நல்லவராக இருந்தாலும் அல்லாஹ்வை காண முடியுமா? காண முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஃராஜ் போனார்கள், சித்ரத்துல் முன்தஹா வரைக்கும் போனார்கள். அதாவது இந்த உலகத்தில் வாழ்கின்ற ஒரு மனிதர், ஒரு படைப்பினம் எந்த அளவு தூரத்திற்கு போக முடியுமோ அந்த எல்லை வரை போனார்கள், அல்லாஹ்வுடைய சன்னிதானம் வரை போனார்கள். ஆனால் அல்லாஹ்வை நேரடியாக கண்டுகொள்ள முடியவில்லை, கண்டுகொள்ள முடியாது. அப்படி அல்லாஹ்வை காண்பது என்பது ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற மிக பெரிய ஒரு பாக்கியம். ரைட். அந்த ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா இந்த முஸ்லிம் உம்மத்துக்கு எப்படி தந்திருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பேச்சு என்ற வடிவில் தந்திருக்கிறான்.
இதை நாங்கள் பார்த்து கொள்ளணும். இப்போ உதாரணமாக எங்களுக்கு மிக விருப்பமான ஒரு பொருள் பற்றிய தகவல் எழுதப்பட்ட ஒரு ஏடு, அல்லது எங்களுக்கு விருப்பமான ஒரு மனிதர் எழுதி தந்த வார்த்தைகள், அல்லது எங்களுக்கு விருப்பமான ஒருவரால் எங்களுக்கு சொல்லப்பட்ட சில விஷயங்கள் இருக்கும் என்றால் நாங்கள் எவ்வளவு ஆர்வத்தோட ஆசையோடு அதை பார்ப்போம். அப்போ கலாமுல்லா என்பது அல்லாஹுடைய எங்களை படைத்தவன், அவனை பார்க்க முடியாது, ஆனால் அவனது பேச்சை எங்களது வாயால் செய்ய வார்த்தையால் வெளிப்படுத்த முடியும் என்ற ஒரு பாக்கியம் கிடைப்பது என்பது கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம் என்று. அந்த அல்லாஹ்வுடைய பேச்சை எங்களுடைய வாயால் சொல்ல கிடைக்கிறது என்று ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று சொன்னால் அந்த நாள் அவருக்கு அதை விட ஒரு சிறந்த ஒரு விஷயம் இருப்பதற்கு சான்ஸே இல்லை. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் ஒரு நாள் கூட கழிக்கக்கூடாது, ஒரு நாள் கூட கழிக்கக்கூடாது, அல் குர்ஆன் ஓதாத ஒரு நாள் கூட கழியக்கூடாது எங்களோட வாழ்க்கையில. வேற எந்த இப்போ உதாரணமாக எங்களுடைய ஒரு நாள் வாழ்க்கையில் எங்களுடைய ஃபோனை நாங்கள் தொடாமல் இரு கழிக்கின்ற ஒரு நாளே இருக்காது. வாட்ஸ்அப் குழுமங்களில் என்ன வந்திருக்கிறது என்பதை நாங்கள் ஓடிப்போய் நோண்டி நோண்டி பார்க்காமல் உள்ளே சென்று ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு குரூப்பாக என்ன வந்திருக்கிறது என்று பார்க்காமல் ஒரு நாள் கூட எங்களுக்கு கழிவதில்லை. ஏனைய அதுபோல ஏனைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற எந்த ஒரு தகவல் தொடர்பு சாதனங்களை எடுத்துக்கொண்டாலும் அதற்குள் நாங்கள் வலிய நாங்களாக உள்ளுக்கு போய் தேடி அதை பார்க்காமல் எங்களுக்கு ஒரு நாள் கூட கழிவதில்லை. ஆனால் துரதிருஷ்டவசம் என்னவென்றால் எங்களுக்கும் எமது சமூகத்துக்கும் குர்ஆனை ஒரு நாள் திறந்து பார்க்காமல் ஒரு நாள் கழிகிறது என்று சொன்னால் அவ்வளவு பெரிய பொக்கிஷத்தில் எங்களுக்கு எவ்வளவு ஈடுபாடு இருக்கிறது என்பதை நாங்கள் சுய பரிசீலனை செஞ்சு கொள்ளணும். உண்மையிலே அல்லாஹு தாலா இந்த அமர்வில் சில மாற்றங்களையும் சில உளப்பதிவுகளையும் எங்களுக்கு தர வேண்டும் என்று நான் பிரார்த்தித்தவனாக, அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறான் என்று சொன்னால், குல்லவ் கானல் பஹ்ரு மிதாதன் லி கலிமாத்தி ரப்பி லனஃபிதல் பஹ்ரு கப்ல அன் தன்ஃபத கலிமாத்து ரப்பி வலவ் ஜினா பிமிஸ்லிஹி மததா. நபியே, நீங்கள் சொல்லுங்க, இந்த கடல்களெல்லாம் மையாக்கி அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை யாராவது எழுத போனால் இந்த கடலே வத்தி போய்விடும் என்று சொல்லுங்கள் சொல்லுங்க என்று நபியே நீங்கள் சொல்லுங்கன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். இதுலேருந்து எங்களுக்கு என்ன விளங்குது? இப்போ குர்ஆனை அப்படி சொல்கிறது, இந்த வார்த்தைக்கும் இந்த வசனத்துக்கும் எங்களோட கையில் இருக்கிற குர்ஆனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அதுதான் ஒரு சின்ன புக்காக தானே இருக்குது, கையால் தூக்கி கொண்டு போயிடலாம். அது எப்படி அதில் உள்ள வார்த்தைகளை எழுதும் போது கடல் மையம் வத்தி போகும்? என்ன சொல்ல வருவது? அது அல்லாஹ்வுடைய பேச்சு. அல்லாஹ்வுடைய பேச்சு என்றால் என்ன அர்த்தம் என்றால் அல்லாஹ்வுடைய பண்புகளில் அது ஒன்று. அல்லாஹ் நிலையானவன், முடிவில்லாதவன். அல்லாஹ் நிலையானவன், முடிவில்லாதவன். அப்படி என்றால் அவனது பேச்சும் நிலையானது, முடிவற்றது.
இந்த நீங்க நினைக்கலாம், அல் குர்ஆன் பற்றி எழுத நினைத்த எந்த ஒரு இமாமும் அவர் நினைத்த எல்லாத்தையும் எழுதி முடிக்க முடியாமல் தான் தப்சீர்களை முடிச்சிருக்கிறார்கள். இப்ப தப்சீர் எழுதின இமாம்கள் எல்லாரும் என்ன சொல்ல இல்லை என்றால், ஓகே, இந்த குர்ஆனில் இருக்கிற முழு விஷயத்தை நான் இங்கே விளக்கப்படுத்தி விட்டேன் என்று முழு திருப்தியோடு எந்த ஒரு இமாம்களும் தங்களுடைய பணியை முடித்தது கிடையாது. அப்படின்டா அவ்வளவு பெரிய அறிவு பொக்கிஷம் அது. அறிவு பொக்கிஷத்தை விட அது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்ற மிகப்பெரிய ஒரு பண்போடு அது இருப்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அல்லாஹ் தாலா இன்னொரு இடத்துல சொல்றான், இன்னா சனுல்கி அலைக்க கௌலன் சகீலா. நபியே, உங்கள் மீது நாங்கள் தருகின்ற இந்த வஹி, இந்த விஷயம் அல் குர்ஆன் வந்து சகீலா, மிகவும் பாரமானது. சகீல்னு சொன்னா உண்மையா கிலோ கிலோகிராம் பாரம் தான், ரைட்? இப்போ எங்களுக்கு குர்ஆன் பாரமா வழங்குதா? விளங்க இல்லை. இப்போ எங்களுக்கு குர்ஆன் எத்தனை கிராம் பாரம்னு விளங்கும்னு சொன்னால், அந்த குர்ஆன் எங்களோட வீட்டில் இருக்கிற அந்த பிரிண்டட் எவ்வளவு கிராம்ஸோ அதுதான் எங்களுக்கு பாரமாக தெரிய போகுது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட குர்ஆன் செவி வழி தான் வந்துச்சு. ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதில் தான் ஊதுவார்கள். ஆனால் அது அவர்களுக்கு பாரமாக இருந்தது. எந்த அளவு என்றால், ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது மடியில் ஒரு நாள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வர ஆரம்பித்து விட்டது. அவர்கள் அந்த நேரத்தில் வேர்த்து விறுவிறுத்து போனார்கள். அவருடைய கன்னங்கள் எல்லாம் சிவந்தது. சிறு நடுக்கம் அவர்களுக்கு ஏற்பட்டது. பின்னர் அவர் அந்த நேரத்தில் எனது கால்கள் துண்டு துண்டாக உடைந்து விடுமோ என்று அஞ்சும் அளவுக்கு மிக கடுமையான வலியை நான் உணர்ந்தேன். அவருடைய தலை மிக பாரமாக இருந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து எங்களுக்கு குர்ஆன் வந்தது என்பது நம்ம எப்படி நினைக்கிறோம் என்று சொன்னால், சவுதிக்கு போன ஒருவர் உம்ரா முடித்து விட்டு ஒரு குர்ஆன் புத்தகத்தை கொண்டு நமக்கு தருவது போன்று நாங்கள் இதை கருதிவிடக்கூடாது. அப்படியான ஒரு விஷயம் அல்ல இது. எங்கேயாவது கடையில் ஒரு பத்து ரூபா ரூ பத்து யூரோவை கொடுத்து ஒரு குர்ஆனை வாங்கி நாங்கள் கையில் எடுத்துக்கொண்டு வருவது போன்ற ஒரு செய்தி அல்ல இது. வந்து அல்லாஹு தாலா மிக பாரமான ஒன்றைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கி வைத்தான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், அது பாரம் என்பதற்கான இன்னொரு ஆதாரம் என்னவென்று சொன்னால், அல்லாஹு தாலா சொல்கிறான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின்.
நாங்கள் இந்த குர்ஆனை ஒரு மலை மீது இறக்கி வைத்தால் லரஐத்தஹு ஹாஷிஅன் முத்தஷத்திஅன் மின் ஹஷியத்தில்லாஹ், அல்லாஹ்வின் மீதான பயத்தின் காரணமாக அந்த கற்கள், அந்த மலை துண்டு துண்டாக உடைந்து விடும். வதில்கல் அம்சாலு நத்ரிபுஹா லின்னாசி லஅல்லஹும் யதஃபக்கரூன். இந்த குர்ஆனை பற்றி மனிதர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற உதாரணங்களை நாங்கள் குறிப்பிடுகின்றோம். நல்லா நாங்கள் இதில் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். இந்த உதாரணத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா சொல்கிற உதாரணங்கள் எல்லாம் எந்த ஒன்றுமே கற்பனையானதல்ல. உண்மையிலே அல்லாஹ் சொல்கிற உதாரணங்கள், எக்ஸாம்பிள் எல்லாமே உண்மையானது, நிஜமானது, நிதர்சனமானது. அப்ப உண்மையில் குர்ஆன் மலை மீது இறக்கப்படும் என்று சொன்னால், அது துண்டு துண்டாக உடையும் என்று சொன்னால், அவ்வளவு பாரமான ஒரு விஷயத்தை அது உள்ளடக்கி இருக்கிறது. இந்த ஃபீலிங் எங்கள்கிட்ட இருக்குதா? எங்களுடைய வீட்டில் ஒரு பாரமான ஒரு வேதம் இருக்கிறது, எங்களுடைய கையில் மிக பாரமான ஒரு வேதம் இருக்கிறது, இது போன்ற ஏதாவது ஃபீலிங்ஸ் இருக்குது என்று சொன்னால் நாங்கள் குர்ஆனோடு மிக நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்தியிருக்கிறோம் என்று அர்த்தம். ஒரு நாள் எங்களுக்கு குர்ஆன் ஓதாமல், குர்ஆனை புரட்டி பார்க்காமல் கழியுது என்று சொன்னால் நீங்கள் நினைச்சு கொள்ளுங்க, அந்த அன்று நம்முடைய ஈமான் குர்ஆனில் இல்லை, குறைந்திருக்கிறது என்று நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்றேன்னு சொன்னால், குர்ஆனை பொறுத்த வரைக்கும் அது ஈஸியான ஒரு பொருள் அல்ல. எப்படியான அது விஷயம் என்று சொன்னால், அல்லாஹு தஆலா அந்த மலைகள் உடைந்து விடும், கற்கள் துண்டு துண்டாகிவிடும் என்றெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்று சொன்னால், எங்களுக்கு தெரியும் குர்ஆன் இறங்குற காலத்தில் வந்து வாழ்ந்த மக்கள் வந்து அவங்களுடைய உள்ளம் கல்லு போன்றது தான். அவங்க கல் நெஞ்சக்காரர்கள். அவங்கள்ட்ட இரக்கம் என்பது அல்லது மனசாட்சி என்பது அல்லது மனிதாபிமானம் என்பது ஒரு பக்கம் இருந்தது. ஆனால் பொதுவான வாழ்வில் அவர்களுக்கு இருக்கவில்லை. ஏன்னு சொன்னால் அவங்க குலம் கோத்திர அடிப்படையில் வாழ்ந்தாங்க. சின்ன சின்ன காரணங்களுக்காகவும் பல வருடங்கள் சண்டை பிடித்து கொள்ளக்கூடிய அரக்கர்களாக அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த மக்களும் குர்ஆனிய வசனங்களை கேட்ட நேரத்தில் அவங்களோட உள்ளம் அப்படியே உருகி வடிஞ்சுது. என்ன ஏனென்று சொன்னால், அவங்களுக்கு அவர்கள் அந்த காலத்தில் வந்து அரபு இலக்கியத்தில் மொழியில ரொம்ப வல்லமை பெற்றிருந்ததால அந்த ஃபீலிங்ஸ் அவங்க எடுத்துக்கொண்டாங்க, அந்த சுவையை அவங்க எடுத்துக்கொண்டாங்க, அந்த டேஸ்ட்டை உணர்ந்தாங்க. இப்போ நமக்கு அது இல்லை. ஏன்? நமக்கு அந்த மொழி தெரியாது. என் மொழி தெரியாது என்ற ஒரே காரணத்தால் நாங்கள் எந்த அளவு அந்த குர்ஆனை விட்டு தூரமாக முடியுமோ அந்த அளவு நாங்கள் தூரமாக இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். நாங்கள் இந்த குர்ஆனை எடுத்து வாசிக்கிறோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் பயான்ல பின்னுக்கு அதை எப்படி நாங்கள் செஞ்சு கொள்ள வேண்டும் என்ற சில வழிகாட்டலை தருவதற்கு நான் விரும்புகிறேன். எனவே நீங்கள் பார்க்கலாம், மிக மோசமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டம் தட்டுவதற்காக, கேவலப்படுத்துவதற்காக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கிட்ட போன உத்துபா என்ற கவிஞர், அல் வலீத் பின் முகீரா போன்ற கவிஞர்கள், இவங்களெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொல்லுவாங்க, யா முஹம்மத், நீ விட்டுரு இந்த விஷயத்தை, இது கூடாது, எங்களுடைய கடவுள்களை நீ வந்து கேவலப்படுத்த வேணாம், எங்களோட எங்களோட பெற்றார்கள் முன்னோர்கள் எல்லாம் இருந்து போன வாழ்க்கை முறை இது, நீ ஏன் புதுசாக வந்து இப்படியான தகவல்களை சொல்லி இந்த மக்களை குழப்புறாய் அப்படி என்று இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக சென்றிருந்தார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், நல்லா இந்த இந்த விஷயத்தை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அமைதியாக செவிமடுத்து கொண்டிருப்பார்கள், என்ன சொல்றாங்கன்னு கேட்டு கொண்டிருப்பார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா ஃபுஸ்ஸிலத் என்ற குர்ஆன் வசனத்தை ஓதி காண்பிப்பார்கள். அதை ஓதி காண்பிச்சதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த தலைவர்களை அனுப்பி வச்ச மக்கள் காத்து கொண்டிருப்பாங்க, இவர் எப்படி வருவார், முஹம்மது ஒரு நல்ல முடிவோட தான் வருவார் அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கும் பொழுது இந்த ஒத்துபால், வலீத் இப்னு முகீரா போன்றவர்கள் எப்படி போவாங்கண்டா, முகம் சோர்ந்து தான் போவார்கள். அப்போ அந்த மக்களுக்கு என்ன நடந்துச்சு, என்ன விஷயம், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, முதல் வார்த்தையே, நீங்க நினைக்கிற முறையில் நான் திரும்பி வர இல்லை, என்ன மன்னிச்சு கொள்ளுங்க அப்படி என்று சொல்லுவார்கள். விளங்கிச்சா? நீங்க நினைக்கிற மனநிலையில நான் திரும்பி வரவில்லை. ஏன்? அவர் ஒத்துபா சொல்றாரு, வல்லாஹி கவுலுஹு நபஉன் அதீம். அந்த மனுஷன் சொல்ற தகவல்கள் எல்லாம் கேட்டு பார்த்தால் எல்லாமே நபஉன் அதீம், மிக பிரம்மாண்டமான மிக பெரிய தகவல்களாக இருக்கிறது. நான் என்ன கேட்குறேன்டா, இப்போ முஸ்லீமாக பிறந்து வளர்ந்த நம்மளுக்கிட்ட குர்ஆன் வசனங்களை பார்க்கும் பொழுது பெரிய விஷயம் இருக்குதுன்ற ஃபீலிங்ஸ் வருவதா? நான் தான் கேட்குறேன். அவங்க முஸ்லீம் இல்லை, ஆனால் அந்த மொழியினூடாக அவர்கள் அவர்களை அந்த இஸ்லா குர்ஆன் கவர்ந்தது, அவர்கள் பயந்தார்கள். இவர் என்ன சொன்னார்னு சொன்னால், நான் இயல்பிலேயே எங்காவது நல்ல விஷயம் இருக்குது என்று சொன்னால் அதை நான் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் உள்ளவராக நான் இருந்தேன். ஆகவே முஹம்மது சொல்கின்ற விஷயத்திலும் நல்ல விஷயம் இருக்கிறது என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்ற அந்த மக்கள்கிட்ட சொன்னார். அந்த மக்கள் எல்லாரும் அவரை விட்டு போட்டு விலகி போய்த்தாங்க. அதே மாதிரி அல் வலீத் இப்னு முகீரா சொல்லுவார், இன்ன லஹு லஹலாவா, முஹம்மது ஓதி காட்டுகின்ற குர்ஆனை பொறுத்த வரைக்கும் அதில் உண்மையிலேயே ஒரு இன்பம் இருக்கிறது. வ இன்ன அலைஹி லதலாவா, அதில் ஒரு அழகு இருக்கிறது. வ இன்னஹு லமுஸ்மிரத்துன் அலாஹு முக்தகுன் அஸ்ஃபலுஹு, அது மிக அழகான ஆழமான கருத்துக்களை கொண்டிருக்கிறது. வ இன்னஹு லயஅலு வலா யுஅலா, நிச்சயமாக அதுதான் ஒரு காலம் வெல்லும், அதனை எதுவுமே வெல்ல முடியாது. வ இன்னஹு மா தஹ்தஹு. குர்ஆன் சொல்கின்ற, முஹம்மத் சொல்கின்ற அந்த குர்ஆன் நிச்சயமாக தனக்கு அதற்கு கீழ் இருக்கிற எல்லாத்தையுமே அது தோற்கடித்து விடும் என்று அந்த காஃபிரான மனிதர் சொல்கிறார். இப்போ நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், அல் குர்ஆன் என்பது அது உள்ளத்தை தொடுகின்ற ஒரு வேத வெளிப்பாடு. நல்லா விளங்கிக் கொள்ளணும். அது என்ன, நமக்கு வந்து நீ அதை செய், இதை செய்யாத, உனக்கு அது ஹராம், இது ஹலால், அதை களவெடுக்காத, இது இது இப்படி ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஒரு போலீஸ்கார ஸ்டைலில் ஒரு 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 ஒஃபீசருக்கு முன்னால் ஒரு மனிதர் நின்றா அந்த ஒஃபீசர் எதெல்லாம் சொல்லுவாரோ, நீ அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது, அப்படித்தான் இப்படித்தான், அது மாதிரியான ஒரு புத்தகமாக நாங்கள் குர்ஆன் நினைக்கிறோம். ஆனால் உண்மையாக குர்ஆன் அப்படிப்பட்டதல்ல. அது வந்து எங்களோட உள்ளத்தோட அது ஒன்றாக பேசும். அந்த பேசுகின்ற உணர்வை நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது என்பதை சற்று பின்னர் நம்ம சிந்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ். எனவே தான் நாங்கள் இந்த குர்ஆனை வந்து ஒரு சாதாரண புத்தகம் அல்லது எங்களுடைய வீட்டில் இருக்கிற ஒரு வேத புத்தகம்தான், ஒரு தூய்மையான விஷயம்தான், அதை கண்ணியப்படுத்தணும் தான், அதை டைம் கிடைக்கிற டைம் பார்க்கணும் அப்படின்ற ஃபீலிங்ஸில் நம்ம வாழ்ந்து விடக்கூடாது என்பதை நாங்கள் பார்க்கலாம். எனவே இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த வேதத்தோட நம்ம எப்படி இருக்கிறோம் என்பதைத்தான் இன்றைய எங்களுடைய அமர்வில் நம்ம சிந்திக்க போகிறோம். நாங்கள் எங்களுடைய உணர்வு எப்படி இருக்கிறது, எங்களுடைய நடத்தை எப்படி இருக்கிறது, அதனுடான உறவு எங்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். முதலாவதாக நாங்கள் இதை நாங்கள் யோசிக்கணும் என்னன்னு சொன்னால், இந்த குர்ஆன் வந்து ரஹ்மத்துல் ஆலமீன், இந்த அகிலத்தாருக்கு, மனித குலத்திற்கு, அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கெல்லாம் அது ஒரு ரஹ்மா, அது ஒரு அருள். எப்படியான அருளாக அது இருக்கிறது? அது ஹிதாயா, அது நேர்வழியை தருகிறது. வதவா, அது வந்து ஒரு மருந்து. எதுக்கெல்லாம் மருந்து? உள்ளத்தில் இருக்கிற நோய்க்கும் அதுதான் மருந்து, உடலில் இருக்கிற நோய்க்கும் அது மருந்தாக இருக்கிறது. வநூர், எங்களுடைய அறியாமைக்கு அது ஒரு ஒளி. வஷிஃபா, எங்களுக்கு அது ஆரோக்கியம். வ ருஷ்த், அது எங்களுக்கு நேர்வழி. வ நமா, அது எங்களை எங்களுடைய வாழ்க்கையில் உயர்த்தி வைக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது எல்லாத்தையும் பற்றி குர்ஆன்ல நிறைய வசனங்கள் சொல்லுது. இப்போ நாங்கள் இதில் என்னத்தை நாங்கள் புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மா லில் முஃமினீன். இந்த முஃமின்களுக்கு நாங்கள் அருளும் ஆரோக்கியமும், ஷிஃபா ஆரோக்கியம், ரஹ்மா அருள், அருளும் ஆரோக்கியமும் இருக்கின்ற சில விஷயங்களை இந்த குர்ஆனில் நாங்கள் இறக்கி இருக்கிறோம். வலா யஸீது ஸாலிமீன இல்லா ஹஸாரா.
இந்த குர்ஆன் கையில் இருக்கும் பொழுதே நஷ்டத்தை அநியாயக்காரர்களை வேற யாரும் அடைந்து கொள்ள மாட்டார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? எங்களுக்கு எங்களை எங்களுடைய சக்திக்கு அப்பால் உள்ள நோய் இருக்கிறது, எங்களுடைய உள்ளத்தில் ஒரு நோய் இருக்கிறது, அது எங்களுக்கு தெரிந்தும் அதிலிருந்து நாங்கள் விடுபட்டு கொள்ள முடியலைன்னு அந்த குர்ஆனை வச்சு எங்களை விட அநியாயக்காரர்கள் நஷ்ட வாழ் நஷ்டமடைந்த அநியாயக்காரர்கள் யாரும் இருக்க முடியாது. அப்படி எங்கிட்ட என்னதான் இருக்குது எங்களோட உள்ளத்தில் பிரச்சனை? நாங்கள் நல்ல மக்கள் தானே, நாங்கள் அஞ்சு நேரம் தொழுகிறோம், எல்லாம் செய்கிறோம், பயானுக்கு போகிறோம், இன்னும் யூடியூப்பில் எல்லாத்துலையும் நாங்கள் பயானே கேட்குறோம், ஆன்லைனில் நிறைய நாங்கள் கிளாஸஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறோம், நாங்கள் மிச்சம் நல்லவர் தானே அப்படின்ட்டு எங்களுக்கே நாங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, நாங்கள் மார்க்ஸ் போட்டுறக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். நானும் தான் நீங்களும் தான். அப்போ என்ன செய்யணும்? இந்த குர்ஆன் எங்களை அந்த மறைமுக கனெக்ஷனை அல்லாஹோட ஏற்படுத்தணும். அதுதான் இங்கன எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற நோய்களுக்கான ஆரோக்கியமாக மருந்தாக இருக்க போகுது. அல்லாஹ் தஆலா திரும்ப என்ன சொல்கிறான்னு சொன்னால், யா அய்யுஹன் நாஸ், மக்களே, கத் ஜாஅத்கும் மௌஇதத்தும் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடமிருந்து அழகானதோர் உபதேசம் உங்களுக்கு வந்திருக்கிறது. வஷிஃபாஉன் லிமா ஃபி சுதூர், உங்களுடைய உள்ளங்கள் இருக்கிற நோய்களுக்கு அது வந்து மருந்தாகவும் இருக்கிறது. வஹுதன் வரஹ்மா லில் ஆலமீன், நேர்வழியாகவும் இருக்கிறது, அருளாகவும் இருக்குது. இப்போ இதை எங்களுக்கு புரிஞ்சு கொள்ளணும் நாங்கள். ஷிஃபா ஆரோக்கியம், ஹுதா நேர்வழி, ரஹ்மா அருள். என்ன இதை நாங்கள் எப்படி புரிஞ்சு கொள்வது, இதை நாங்கள் எங்கேருந்து எடுத்துக்கொள்வது என்பதை நாங்கள் இந்த குர்ஆனோடு இருக்க வேண்டிய எங்களுடைய தொடர்பு பற்றி நாங்கள் சிந்திக்கும் போது எங்களுக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். பின்னால் நான் அந்த எங்களுடைய குர்ஆனோடு உள்ள தொடர்புள்ள ஒரு விஷயம் சொல்லும் பொழுது இதை எப்படி புரிந்து கொள்வது அப்படி அதை பற்றி நான் சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ்.